ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு மாசி மாதம் தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களே, ராசிநாதன் குரு 6ஆம் இடத்தில் இருப்பது ரொம்ப கவலையாக இருக்குது போல் உங்களுக்கு. கவலைப்படாதீங்க. 5 கூடிய செவ்வாய் வந்து 5 12 கூடிய செவ்வாய் வந்து 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது அது ஒரு வகை சிறப்பானது. 6இல் குரு இருந்தாலும் உங்களுக்கு 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறாரு, அதே இது 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடம் அயனஸ்தானத்தை பார்க்குறாரு. எந்த சுற்றுலையும் கடன் கப்பு இருந்தாலும் கூட உங்களுக்கு தூக்கம் நல்லா சொற்கலோகம் மாதிரி வருங்க. அதே இது வேலை வாய்ப்புகளில் நல்ல புதிய வேலைகள் தேடி வரக்கூடியதும் அல்லது வேலை பளு கூடி நல்ல வருவாயை ஏற்படுத்தக்கூடியதையும் உண்டாக்குங்க. மாசி மாதம் அந்த தனுசு ராசி நேயர்கள் பூராமே 10ஆம் இடத்தை தொழிற்கர்மாவை குரு பார்ப்பது நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஏன்னா இது வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் பார்க்குறாரு அப்படிங்கும்போது வெகு முன்னேற்றங்கள் கிடைக்கும். செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்ப்பது, ராசியை பார்ப்பது வந்து 7லிருந்து ராசியை பார்ப்பது கட்டட சம்மந்தப்பட்ட துறைகள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகள் அல்லது இந்த பட்டா சாலை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் பூராமே, வெடிப்பொருள் சம்மந்தப்பட்ட துறைகள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்கள் பூராமே நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். அதே இது 3ல் வந்து சூரியன் மறைவது எலக்ட்ரிக்கல் போக்குவரத்து துறை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் கையாள வேண்டும், அவ்வளோதான். அதே இது தந்தை வழியில் அல்லது தாய் வழியில் விரைய செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள். அதேமாரி கல்யாணம் ஆனவர் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பது குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பது, 2ஆம் இடத்தை குரு பார்ப்பதும், அதாவது திருமண வயதில் ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் மாற்றங்களை உண்டாக்கும். அதே இது படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பு மரியாதையை ஏற்படுத்தும், மாணவர்களுக்கு நல்ல பட்டம் வாங்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். அதே இது 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது வெளியூர் சென்று தெய்வ வழிபாடு தரிசனம் பண்ணுவது அந்த யோகத்தை உண்டாக்கும். 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது மனைவி வழியில் பொருளாதாரங்கள் வரவை ஏற்படுத்துவது அல்லது மனைவி வழி சார்ந்தவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவதும் உண்டாக்கும். 6ஆம் இடத்தில் குரு இருப்பது சற்று தொய்வு நிலை ஏற்பட்டாலும் முடிவில் வெற்றியை உண்டாக்கும். அதே இது 5 குடையவன் செவ்வாய் 7லிருந்து ராசியை பார்ப்பது பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படுவதும் அல்லது பிள்ளைகள் வழியில் நல்ல செலவினங்கள் பண்ணுவதும், அதாவது மருத்துவ செலவு மட்டும் இல்லை, படிப்பு செலவு இந்த மாதிரி இது செலவுகள் பண்ணக்கூடியதே யோகத்தை உண்டாக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படக்கூடிய மாற்றங்களை உண்டாக்கும் உங்களுக்கு. இந்த தனுசு ராசி நேயர்கள் வந்து வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும், சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.